கழுதை மேல வந்தது எப்படி அவர் ராஜா என்பதை வெளிப்படுத்துது? ஏன்னா பழைய ஏற்பாட்டில் அப்படி ஒரு தீர்க்க தரிசனமே இருக்கு. எப்படி இருக்கு? சகரியா 9:9 ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கு. என்னன்னு, வருங்கால இஸ்ரவேலின் ராஜா மேசியா வந்து எப்படி வருவாராம்? கழுதை மேல ஏறி வருவார், கழுதை குட்டி மேல ஏறி வருவார்னு அப்படியே ஒரு தீர்க்க தரிசனமே இருக்கே. சகரியா 9:9. இயேசு பிறக்கிறதுக்கு முன்னால் 500 வருஷம் முன்னாலேயே தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்டது. என்னன்னு சகரியா 9:9 பாருங்க, முக்கியமான வசனம். சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். எல்லாம் சொல்லுங்க, இதோ இதோனா பார், உன் ராஜா உன்னிடத்தில். வருங்கால மேசியாவை சொல்லுது, இஸ்ரவேலை ரட்சிக்க போகிற ராஜாவை சொல்லுது, இஸ்ரவேலை வந்து உலகத்திலே டாப்பா கொண்டு வர போற ராஜாவை சொல்லுது, அவனுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிற ராஜா. இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். இதோ பார், உன் ராஜா வருகிறார். எதிர் மேலே ஏறி வருகிறார்? கழுதையின் மேலும் கழுதையின் குட்டியின் மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். 500 வருஷம் முன்னால் இப்படி நடக்கும்னு சொல்லிடுச்சு வேதம். ஏன்னா அற்புதமான புஸ்தகம் பாருங்க இது. இதில் சொல்லப்படுகிற காரியங்களை நீங்கள் தைரியமாக நம்பலாம். ஏன் தெரியுமா? இது ஒரு ப்ரூஃப் என்ன தெரியுமா? நீங்கள் நம்பலான்றதுக்கு ஒரு ப்ரூஃப் என்னன்னா, ஏற்கனவே இது சொல்லியிருக்கிற நூற்றுக்கணக்கான காரியங்கள் இயேசுடைய வாழ்க்கையில நிறைவேறிற்று. இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாலேயே நூற்றுக்கணக்கான வருஷம் முன்னாலேயே பழைய ஏற்பாட்டில் அவர் எங்கே பிறப்பார், எப்படி பிறப்பார், கன்னியின் வயிற்றில் பிறப்பார், எந்த ஊரில் பிறப்பார், எங்கே வளருவார், எப்படி ஊழியம் செய்வார், எப்படி பாடுபட்டு மரிப்பார், எப்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவார், எப்படி பரமேறுவார், எப்படி உன்னதத்தில் வீற்று ஆளுவார், எப்படி ரெண்டாம் வருகையில் வருவார் என்று தீர்க்க தரிசனமாய் எவ்வளோ நூற்றுக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்டிருக்கிறது. அதில் எத்தனையோ நூற்றுக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் ஏற்கனவே நிறைவேறிற்று. என்னைக்காவது பைபிள் டவுட் உங்களுக்கு வந்ததுன்னா, இந்த வசனத்தை நம்பலாமான்னு டவுட் வந்தால் கொஞ்சம் இதெல்லாம் நினச்சி பாருங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையை பார்த்தா சில நேரம் டவுட் வரும், என்னங்க வசனம் இப்படி சொல்லுது, வாழ்க்கை எப்படி இருக்குது. அதை விடுங்க, இதை பாருங்க. மிக முக்கியமான வாழ்க்கையை கொஞ்சம் எண்ணி பாருங்க. இயேசுனுடைய அந்த வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையில் எப்படி இந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறிற்று, நூற்றுக்கணக்கான இந்த மாதிரி. இது வந்து ஒரு சின்ன உதாரணம். கழுதை மேலே ஏறி வருவாருன்னு 500 வருஷம் முன்னால் யாராவது சொன்னால் எப்படி இது? இன்னைக்கு நான் வந்து 500 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது வந்து உங்கள் மனசுக்கு கூட எட்டாது. அப்படி விவரமாக பைபிள் சொல்லி வச்சிருக்கு பாருங்க. அது அப்படியே நிறைவேறிற்று. எத்தனையோ காரியங்கள், இன்னும் பல காரியங்கள் நிறைவேற போது. இயேசுடைய இரண்டாம் வருகை பற்றிலாம் வாக்குத்தத்தங்கள் பழைய ஏற்பாட்டிலே இருக்கு, புதிய ஏற்பாடு மட்டும் கிடையாது. ஸோ என்ன சொல்ல வரேன், பழைய ஏற்பாட்டில் இப்படி சொல்லியிருக்கு, உன் வருங்காலத்து ராஜா கழுதை மேலே ஏறி வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கு. கரெக்டாக அவரும் அப்படி வராரு. என்ன காண்பிக்குது? இவர் ராஜா.